கோல்டோட இது வந்து நிறைய வந்து இன்டர்நேஷ்னல் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, இன்னும் ஒரு 10% to 12% ஏறலாம் அப்படின்றது நெக்ஸ்ட் இயரோட ப்ரெடிக்ஷன். ஒருவேளை அமெரிக்கன் டாலர் வந்து யூஎஸ் டாலர்ஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கோல்டு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மாடரேட் ஆகும் அல்லது வீழ்ச்சியை சந்திக்கலாம். போர்ட்ஃபோலியோவில் நம்ம எப்பயுமே வந்து கமாடிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அசெட் கிளாஸ் வந்து ஒரு 10லேருந்து 15% வரைக்கும் மேக்ஸிமம் வச்சுக்கிறது நல்லது. 7-8 வருஷம் வந்து கோல்டு வந்து ஃப்ளாட்டாக இருந்த டைம் எல்லாம் கூட இருக்குது.
ஆமா.
அதை விட்டுட்டு எல்லா பணமும் அதில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறான. கோல்டு அஸ் அசெட் கிளாஸ் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் ஒன் இயரே வந்து ஆல்மோஸ்ட் 74-75% இப்போ ஆல் டைம் ஹைல இருக்குது. இப்போ ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு 10% ஏறலாம் அப்படின்ற இன்டர்நேஷனல் ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது. 75% எல்லா வருஷமும் கொடுக்காது. ஒரு மார்க்கெட்டில் ஒரு சின்ன வாலட்டிலிட்டி பார்த்தோன்னா உடனே எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போ எனக்கு பொட்டன்ஷியல் வந்து ஒரு 10,000 ரூபா என்னால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும், இல்லை சேவ் பண்ண முடியும். பட் நான் ஏதோ ஒரு காரணங்களால் ஒரு 5,000மோ 3,000மோ சேவ் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எடுத்துக்கிறது. பர்டிகுலராக நம்ம டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம். டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்டில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து டெபிட் ஆகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஓவரால் கோல். இப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு சேலரி கிடைக்கல, இல்லை அந்த வரக்கூடிய வருமானம் வரல, அந்த நேரத்தில் இது இல்லைன்னா தென் அந்த பவுன்சிங் சார்ஜஸ் இருக்குது. தொடர்ந்து 3 எஸ்ஐபி பவுன்ஸ் ஆச்சுன்னா அந்த கம்பெனி, அதாவது ஏஎம்சியே வந்து அந்த எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த 2025ல வந்து அதிகமாக ETF பற்றியோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, எஸ்ஐபி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. இதில் நல்ல பெர்ஃபார்மிங் ஃபண்ட் என்ன, உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஃபண்ட் என்ன 2025ல அப்படின்றதுனா நீங்கள் எதை சொல்வீங்க?
சரி, லார்ஜ் கேப்ஸ் பெருமளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
ஓகே.
லாஸ்ட் ஒரு 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து மற்ற செக்மெண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது லார்ஜ் கேப்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. இந்த வருஷம் ஓரளவுக்கு அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பட் லார்ஜ்லி பார்த்தோன்னா இண்டெக்ஸ் அப்படின்றதே வந்து ஒரு மாடரேட்டாக தான் இருந்தது. நம்ம வந்து பெரிய அளவுக்கு ரிட்டர்ன்ஸை பார்க்கல ஒரு வருஷத்தில். இப்போ தான் வந்து ஒரு நியூ ஹையை தொட்டிருக்கு. லாஸ்ட் வீக் தான் ஒரு நியூ ஹையை தொட்டிருக்கு. பட் தீமேட்டிக் ஃபண்ட்ஸு, சில செக்டோரல் ஃபண்ட்ஸ் எல்லாம் கூட நல்லா பண்ணியிருந்தது.
ஓகே.
தீம்ஸ் லைக் இன்னும் இப்போ குளோபல் இன்வெஸ்டிங், இந்தியா இல்லாமல் வேறு ஒரு கண்ட்ரியில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, அது நல்லா பண்ணியிருந்தது. பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இது கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தது. ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தது.
ஓகே சார், இப்போது எஸ்ஐபிஸ் வந்து எல்லாருமே போடுறோம். அந்த எஸ்ஐபியில் வந்து எது காமனாக பண்ணக்கூடிய மிஸ்டேக்காக இருக்குது? 2025ல இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் அதிகமாக எஸ்ஐபி பண்ணக்கூடியவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் 2026ல இதெல்லாம் கரெக்ட் பண்ணால் அவங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் ஆகும் அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
மெயினாக என்னென்னா எஸ்ஐபிக்கு வரவங்க வந்து ப்ராப்ளி அவங்க ஒரு கோல் ஓரியன்டாக வரணும். கோல் என்னன்னே தெரியாமல் வர்றாங்க நிறைய பேர். வந்து அந்த ஒரு விஷயம் எதுக்காக எஸ்ஐபி பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கோல் இல்லாமல் வராங்க. இப்போ ஏதோ ஒரு கோல் வச்சுருந்தேன்னா அந்த எஸ்ஐபி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு குழந்தையோட கல்யாணத்துக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த கல்யாணத்துக்காக ஒரு பீரியட் இருக்கும், டைம் பீரியட் இருக்கும். அது ஒரு 15 வருஷம் 20 வருஷம்னும் போது அந்த எஸ்ஐபி வளரும், அவங்களுக்கும் வந்து அது பெனிஃபிஷியலாக இருக்கும். அது வர்றது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு சின்ன வாலட்டிலிட்டி பார்த்தோன்னா உடனே எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ எஸ்ஐபி எப்போ நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னு என்னென்னா, எப்போ மார்க்கெட் கீழே விழுதோ இல்லை ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கோ அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு யூனிட்ஸ் வந்து அதிகமாக அலாட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த டைமை விட்டுட்டு, அதுதான் பெஸ்ட்டு டைம், அக்வயரிங்க்கு பெஸ்ட்டு டைம். அந்த டைமை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு டைமில் ஏறிட்டு இருக்க மார்க்கெட்டில் அக்வயர் பண்ணால் கூட பெரிய பெனிஃபிட் வந்து இருக்காது. ஸோ இந்த நேரங்களில் வந்து எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுறது வந்து ஒரு காமனான ஒரு மிஸ்டேக். ஸோ இந்த கோல் பேஸ்டோ இல்லை வந்து எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுறதோ இந்த விஷயங்களை நிறுத்திட்டு ப்ராப்பர் சைஸிங் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம். ப்ராப்பர் சைஸிங் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ எனக்கு பொட்டென்ஷியல் வந்து ஒரு 10,000 ரூபா என்னால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும், இல்லை சேவ் பண்ண முடியும். பட் நான் ஏதோ ஒரு காரணங்களால் ஒரு 5,000மோ 3,000மோ சேவ் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எடுத்துக்கிறது இல்லை. இதையும் நான் வந்து கன்சிடர் பண்ணணும். இந்த மூணு விஷயங்களை அவங்க சரி பண்ணாலே வந்து டெஃபினட்டாக வந்து அவங்களுடைய எஸ்ஐபி கார்பஸோ இல்லை லாங் டேர்ம் கார்பஸோ வளரும்.
சார், இப்போ எஸ்ஐபி அப்படின்னு வரும்போது அதை ஃப்ளெக்சிபிளாக சேலரி இருக்கிறவங்க, இது இந்த டேட்டில் எனக்கு வராது, 9 தான் வரும் அப்படின்னா 9 வராது அப்படின்ற அந்த ஒரு அஷூரன்ஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் சேலரி வந்து லேட்டாக வரும். ஸோ அப்படி எஸ்ஐபி போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த கரெக்டான டேட்டில் வந்து அவங்க எஸ்ஐபி அமௌண்ட்டை வந்து பே பண்ண முடியலன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஏதாச்சும் பெனால்ட்டி ஏதாவது இருக்குமா, இல்லை அது எஸ்ஐபி ப்ராப்பராக ஒர்க் ஆகாமல் இருக்குமா, அது எப்படி அது நடக்கும், அந்த ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள் சார்.
சரி, இப்போது பர்டிகுலராக நம்ம டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம். டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்டில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து டெபிட் ஆகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஓவரால் கோல். இப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு சேலரி கிடைக்கல, இல்லை அந்த வரக்கூடிய வருமானம் வரல, அந்த நேரத்தில் இது இல்லைன்னா தென் அந்த பவுன்சிங் சார்ஜஸ் இருக்குது.
ஓகே
ஸோ பேங்க் வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆவரேஜாக ஒரு 250லேருந்து 350 400 வரைக்கும் ஒவ்வொரு பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி சார்ஜஸ் மாறுபடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணணும். தொடர்ந்து 3 எஸ்ஐபி பவுன்ஸ் ஆச்சுன்னா அந்த கம்பெனி, அதாவது ஏஎம்சியே வந்து அந்த எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க, அந்த விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க.
okay
பட் அது அந்த சார்ஜஸ் அன்னெசரின்றதுனால அந்த சார்ஜஸ் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
okay
ஒருவேளை அந்த மாதிரி எனக்கு இர்ரெகுலராக இன்கம் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலான்னா ஒரு லிக்விட் ஃபண்டை எடுத்துகிட்டு லிக்விட் ஃபண்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த பணத்தை வந்து லிக்விட் ஃபண்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுலேருந்து ஒரு எஸ்டிபி கொடுக்கலாம் ஒரு பர்டிகுலர் டேட்டுக்கு. ஸோ இந்த லிக்விட் ஃபண்டை நம்ம வந்து ஒரு மாதத்துக்கான குஷனை வச்சுட்டு நம்ம ஃபண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது பிரேக் ஆகாமல் போயிட்டே இருக்கும்.
ஓகே சார், இப்போ கோல்டில் எஸ்ஐபி பண்ணுறது நல்லதா, இடிஎஃப் கோல்டு இடிஎஃப்ல எஸ்ஐபி பண்ணுறது நல்லதா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி பண்ணுறது நல்லதா?
See, gold as asset class வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் ஒன் இயரே வந்து ஆல்மோஸ்ட் 74-75% இப்போ ஆல் டைம் ஹையில் இருக்குது. இப்போ ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு 10% ஏறலாம் அப்படின்ற இன்டர்நேஷ்னல் ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது. பட் இதே எக்ஸ்பெக்டேஷனோட ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம்.
ஓகே
75% எல்லா வருஷமும் கொடுக்காது. ஏன்னா அதுவும் ஒரு சைக்கிளில் மூவ் ஆகக்கூடிய ஒரு அசெட் கிளாஸ் தான். அதனால் அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் எந்த அசெட் கிளாஸ்லேயும் வராது. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனை மாடரேட் பண்ணிவிட்டு ஈக்விட்டின்றது ஒரு லாங் டேர்ம் அசெட் கிளாஸ், அது வந்து ஏர்னிங் அசெட் கிளாஸ், அதை வந்து கன்சிடர் பண்ணுறது நல்லது.
சரி, இப்போ ஒருத்தவங்களோட இன்கம்ல ஒரு 50K வருது, இல்லை ஒரு 60K அந்த மாதிரி எவ்வளவோ வருது. அதில் வந்து எவ்வளோ பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் லேட்டராக நல்லது அப்படின்னு நினைப்பீங்க?
சரி, மினிமம் எல்லாருமே ஒரு 20% ஏர்ன் பண்ணணும்.
ஓகே.
அட்லீஸ்ட் வந்து ஒரு இன்கம் வருது அப்படின்னா ஒரு 20%, ஒரு 50,000 ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு 10,000 அவங்க வந்து சேவ் பண்ண முடிஞ்சால் நல்லது.
ம்
ரொம்ப அக்ரெசிவ் சேவரோ இல்லை இன்வெஸ்டரோ இருந்தாங்கன்னா ஒரு 1/3 33% சேவ் பண்ண முடிஞ்சதுன்னா நல்லது.
ம்
கோலை சீக்கிரமாகவே ரீச் பண்ணணும், எனக்கு சீக்கிரமாகவே ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து 1/2 இது பண்ணணும். ஆனால் அவங்க வந்து அந்த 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 கேட்டகரி வந்து கொஞ்சம் ஹையர் இன்கம் கேட்டகரியாக இருப்பாங்க.
Of the amount. ஓகே
ஸோ அட்லீஸ்ட் ஒரு காமன் மேனுக்கு வந்து இந்த 20லேருந்து 33%க்குள்ளே சேவ் பண்ணாங்கன்னா அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஸ் இருக்கு இல்லையா? Groww, Zerodha, Angel One, MF Central, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதில் ஏதாச்சும் டிஃப்ரென்ஷியேஷன்ஸ் இருக்குதா? இல்லை எந்த ஆப்ஸ் வந்து நல்ல இதை நீங்கள் ரேங்க் பண்ணணும்னா அப்படி எதுவும் ரேங்க் பண்ண முடியுமா? இல்லை இது எப்படி, இது டிஃப்ரென்ஷியேஷன்ஸ் எதுவும் இருக்குதான்னு பற்றி சொல்லுங்க.
இல்லை, இது வந்து யூசர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the app வந்து ஒரு காமன் ஃபீச்சரோட தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபண்டை ரேங்க் பண்ணுறதுக்கு வந்து பெரிய அளவுக்கு ரிசர்ச் அதில் இருக்காது. அது வந்து பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை சொல்லியிருக்கோம் எல்லாத்தையுமே. ரிசர்ச் வந்து அந்த ஃபண்ட் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டடி பண்ணிக்கணும். அந்த விஷயங்கள் வந்து நீங்கள் ஓரளவுக்கு கோ த்ரூ பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பட் யூசர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஆப்லேயும் வந்து பெருசாக ப்ராப்ளம் வந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்படலை.
ஓகே
அண்ட் எல்லாமே நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ இந்த 2025ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து ரன் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய கீ ஃபேக்டர்ஸ்னால் என்னதான் சொல்வீங்க?
25 வந்து முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்.
ஓகே.
26ஓட கேள்வியாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து இனிமே வந்து இந்த அசட் அலோகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம் ம்
இப்போ லாஸ்ட் ஒரு 1 இயரில் பர்ஃபார்ம் பண்ணாத அசட் வந்து ஈக்விட்டி அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு 16 மந்த்ஸாக வந்து பெரிய அளவுக்கு வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டோட ரிட்டர்ன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு இல்லை. ஸோ அடுத்த ஒரு சைக்கிள்ன்றது வந்து வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து உங்களுடைய கவர்மெண்ட்டோட சப்போர்ட். கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா டேக்ஸஸை குறைச்சாங்க, ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க. டேக்ஸஸில் ரெண்டு விதமான டேக்ஸும் குறைஞ்சிருக்கு, டைரக்ட் டேக்ஸும் குறைஞ்சிருக்கு, இன்டைரக்ட் டேக்ஸ் ஜிஎஸ்டியும் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த எல்லாம் வந்து என்னென்னா ஓரளவுக்கு சர்ப்ளஸை க்ரியேட் பண்ணும். இது டிரான்ஸ்லேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. பட் அடுத்த வருஷத்தில் அது ரிஃப்ளெக்ட் ஆகலாம். அண்ட் வந்து மார்க்கெட் கொஞ்சம் கூட ஸ்டேபிளாக இருக்கலான்றது ஒரு நம்பிக்கை.
ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்றது என்ன சார்?
ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்றது பேசிக்கலி வந்து ஒவ்வொரு ஒரு மார்க்கெட் கேபிடலைசேஷனை பொறுத்து ஒவ்வொரு செக்மெண்ட் அமையும். லார்ஜ் கேப் அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு 100 ஸ்டாக்ஸ் வந்து லார்ஜ் கேப். அடுத்த 150, அதாவது 101லேருந்து 250 வரைக்கும் இருக்கிறது மிட் கேப். அடுத்த ஒரு 250 வந்து ஸ்மால் கேப், 500 வரைக்கும் ஆயிடுச்சு. 501க்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து மைக்ரோ கேப். ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்றது வந்து இதில் எந்த போர்ஷனில் வேணால் எவ்வளோ வேணால் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்க லார்ஜ் கேப் மேலே போகும்னு நினச்சாங்கன்னா லார்ஜ் கேப் எடுக்கலாம். இல்லை ஸ்மால் கேப் அதிகமாக எக்ஸ்போஷர் வச்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா ஸ்மால் கேப் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ஃபண்ட் மேனேஜருக்கு இருக்கும். இப்போ அந்த இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது. லார்ஜ் கேப்னா மேஜராக வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக் அந்த ஃபஸ்ட்டு 100 ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் அந்த ஃபண்டு.
ஓகே, ஃபோக்கஸ்.
பட் இந்த ஃப்ளெக்ஸி கேப்ன்றது கொஞ்சம் கூட டைவர்சிட்டி அண்ட் ஃபண்ட் மேனேஜருக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும்.
சார், ஏற்கனவே வந்து இந்த 2025லேயே கோல்டு ரேட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சில்வருமே வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ 2026லேயுமே இது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லப்படுது சார்? அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ ஜென்ரலாக கோல்டோட இது வந்து இப்போது நிறைய வந்து இன்டர்நேஷ்னல் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா இன்னும் ஒரு 10% to 12% ஏறலாம் அப்படின்றது நெக்ஸ்ட் இயரோட ப்ரெடிக்ஷன். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேக்ரவுண்ட் ஃபேக்டர்ஸ் வந்து தோதுவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அமெரிக்கன் டாலரோட அந்த வீழ்ச்சி அது வந்து தொடரணும். ஓரளவுக்கு வந்து அது தொடர்ந்ததுன்னா பெட்டராக இருக்கும். ஒருவேளை அமெரிக்கன் டாலர் வந்து யூஎஸ் டாலர்ஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கோல்டு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மாடரேட் ஆகும் அல்லது வீழ்ச்சியை சந்திக்கலாம். ஸோ இந்த ஃபேக்டர் வந்து நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து இது இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு சென்ட்ரல் பேங்க் அவங்கெல்லாம் வந்து நிறைய அக்வயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ரிசர்வை ஏற்றுறதுக்காக அதை வந்து கொஞ்சம் அக்வயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க அதை கண்டினியூ பண்ணுவாங்களா, இந்த ப்ரைஸில் கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கு. இப்போ ஒருவேளை அவங்க மாடரேட் பண்ணிவிட்டு ப்ரைஸ்க்காக வெயிட் பண்ணினாங்க அப்படின்னா எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் அந்த ஒரு முடிவை எடுத்ததுன்னா அப்போ வந்து அந்த இப்போ இருக்கிற ரன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா டிமாண்டுன்றது வந்து ரீட்டைல் டிமாண்ட்லேருந்து தான் மட்டும் வரும். ஸோ அது வந்து ஓரளவுக்கு இது இருக்கலாம். பட் வந்து ப்ராட்லி பார்த்தோன்னா ஒரு 10-12% வந்து வருங்காலத்தில் வரலாம் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு.
இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இப்போ எப்போவுமே இன்க்ரீஸ் ஆகுறது இல்லை ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கிறத தாண்டி இப்போ நல்லா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சால் அதில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து அது கோல்டுலேயுமே அந்த மாதிரி தான். ஆனால் கோல்டு அப்படின்னு வரும்போது அவங்க எவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் சார்? அவங்களோட இன்வெஸ்ட் பர்சன்ட் வந்து எவ்வளோ இருக்கணும்? சில்வரை பொறுத்த வரைக்கும் சில்வர் வந்து எப்போவுமே டிமாண்டில் இருக்க போகுது இனிமேல் நெக்ஸ்ட் இயர்ஸை பொறுத்த வரைக்கும். அப்புறம் சில்வரும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தானே அப்படின்னு தானே நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. எவ்வளோ முதல்ல பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லுங்க.
சரி, போர்ட்ஃபோலியோவில் நம்ம எப்பயுமே வந்து இது வந்து இந்த மாதிரி கமாடிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அசெட் கிளாஸ் வந்து ஒரு 10லேருந்து 15% வரைக்கும் மேக்ஸிமம் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதுக்கும் ஒரு சைக்கிள் இருக்குது. எல்லா வருஷமும் ஏறிக்கிட்டே போகாது. இந்த விஷயங்கள் வந்து எல்லா வருஷமும் ஏறிட்டே போகாது. இப்போ ஒரு 7-8 வருஷம் வந்து கோல்டு வந்து ஃப்ளாட்டாக இருந்த டைம் எல்லாம் கூட இருக்குது.
ஆமாம்,
அதனால் நம்ம வந்து ஒரு யூஃபோரிக் டைமில் நம்ம அதை பற்றி யோசிக்கும்போது கொஞ்சம் அதை வந்து இந்த டைமில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டாக அப்படின்றது தெரியும். இப்போ 1 இயர் கழித்து நம்ம ரிட்டர்ன் எடுக்கிறோம். 1 இயர் கழித்து இப்போ நீங்கள் வந்து இந்த 75% நீங்கள் கோல்டில் ஏர்ன் பண்ணியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் டிசிஷன் எப்போ எடுத்துருக்கணும்னா 1 ஜனவரி 2025 எடுத்துருக்கணும். நம்ம இன்றைக்கி வந்து போஸ்ட் அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போஸ்ட் அனாலிசிஸ் அது பெருசாக தெரியுது, ஐயோ விட்டுட்டோமே, நமக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுட்டோமேன்னு தெரியுது. பட் இது எல்லா டைம்லேயும் வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை பேஸ் பண்ணி இன்றைக்கி இருக்கக்கூடிய டிசிஷன் அமையக்கூடாது. இந்த நேரத்துலேருந்து அது சரியானதா அப்படின்றது வந்து நம்ம வந்து யோசிக்கணும். அதுக்குன்னு ஒரு ப்ராப்பர் அசெட் அலோகேஷன் வச்சுக்கணும். அதனால் எல்லாருமே வந்து கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 10லேருந்து 15% போர்ட்ஃபோலியோ லெவலில் வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு எல்லா பணமும் அதில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறானது.
Thank you.
Thank you, ரொம்ப நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.